தேங்காய் மரத்தை ஃபுல்லாக பிடிங்கியாச்சு. எனக்கு இன்னும் இளநீ கொடு. மேலே போய் அந்த டேமை போய் பார்க்க போகிறோம். ஏன்டா இப்படி பிறந்த? ஹலோ மக்களே, welcome back to our channel.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். pollachi வந்திருக்கேன். அதாவது என் தம்பி வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் வந்து வாங்கினேன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்தோம். திடீர்னு சரி pollachi போகலாம், வீக்கெண்ட் வேறு வருது, 3 நாள் லீவ் இருக்குது, சரி எதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சரி வந்த இடத்துல எங்கேயா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்னரி போட்டு நாங்கள் இன்னைக்கு day 1, day 2, day 3 start பண்ண போகிறோம். ஸோ டே 1ல வந்து ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர் கோயில் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்த உடனே பயங்கரமாக எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருச்சு. அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. இந்த கோயில் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஹாப்பனிங்காக இருக்குது. நம்ம போய் அப்படியே ஒரு சுற்றி பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரோஷினி, ரோஷ், சதீஷ்.
வணக்கம் மங்காளி.
ப்ரொமோட் ஆயிருக்கான், ஹஸ்பண்டாக ப்ரொமோட் ஆயிருக்கான். இந்த பொண்ணு வந்து ஒய்ஃபா டீ ப்ரொமோட் ஆயிருக்கா.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
இதான் வந்து பிருத்வி தம்பி கோயில் எங்க இருக்குன்ற சொல்ல
குறுக்கு இந்த கௌசிக் தொண்டை.
vaalparai போற வழியில பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோவில்.
பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டீங்க, சூப்பராக வந்துருவீங்க. ரொம்ப நிறைய ஸ்டாச்சுலாம் வைக்காம முக்கியமாக 2-3 ஸ்டாச்சு தான் வச்சிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கு. இப்போதான் நாங்கள் வந்து trip வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ண போறோம். என்ன தம்பி? சூப்பராக இருக்கும். அடுத்த ஐட்டரியெல்லாம் பயங்கரமாக இருக்கும். சதீஷ் ஹாய் சொல்லிடுறா.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
சொல்லவே இல்ல.
அவன் வேஸ்ட். அவன் தான் வந்து சூரி.
நீ வாங்கிட்டு அவரை காமி.
கேம் சூரி.
அவன் தான் வந்து கேம் சூரி.
இங்க ரொம்ப புகழ். கால் கொதிக்குது.
கால் கொதிக்குது. அதுலயும் என் தம்பி வீடியோ எடுத்து தருவேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் பண்ணிருக்கான். Wow, lots of means.
இப்படி திரும்பி இப்படி திரும்பும்போது ஷைன் ஆகுது.
வாவ், எவ்வளவு மீன் இருக்கு பாத்தீங்களா?
உள்ள போட்டுறா.
அங்க பாரு சச்சின், அங்க நல்லா தெரியுது பாரு.
அவன் இப்ப
ரோஷினி பாத்துக்கோங்க ஹஸ்பண்ட.
அந்த மாதிரிலாம் உசு பேத்தி விட்டாலாம் பண்ண மாட்டான். இப்படி போலாமா?
நீ எது வந்தாலும் நீ போப்பா. கோயில் trip முடிச்சதுனால சும்மா இருக்கிறதுனால இந்த சின்ன பாப்பாவும் இந்த சின்ன தம்பியும் இந்த சின்ன தம்பியும் ஓட போறாங்க. இதுல யார் வின் பண்றாங்களோ அவங்க வந்து இருட்டு சொல்லிடுறேன், ஒரு பம்பர் பரிசு காத்திருக்கிறது. வெயிட் பண்ணி பாருங்க.
3 2 1 சொல்ற மாதிரி உனக்கு ஒரு டிசிப்ளினா இருமா.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
சொல்லு என்ன சொன்னாங்கன்னு சாப்பாடு என்ன என்ன கேட்டுட்டு போயிடலாமா? நம்ம வந்து ஃபால்ஸ் போயிட்டு ரிட்டர்ன் வரதுக்கு 2 மணி ஆயிடும்.
ஆகட்டும், பசி வெறி கொண்டு இருக்கும். அப்படியே ஒரு வேட்டை
மெனு கேட்டு போலாம் சொல்றாங்க.
மெனு கேட்டு சாப்பிடுறவங்க எங்க பரம்பரை இல்லைங்க.
ரொம்ப வாசிக்காத.
கோயில பார்த்துட்டு இப்ப அடுத்து சாப்பிட போறோம்.
சாப்பிட போல
சாப்பிட
போறோம். பால்சு சி பாலா
மேல உட்கார்ந்துட்டு இருக்குங்க. முடியலங்க முடியலங்க.
சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கண்டென்ட்டே இருக்காது நம்மகிட்ட. சும்மா ஏதோ பேசுவோம், சும்மா ஏதாவது பண்ணுவோம், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணுவோம், அதான் முக்கியம்.
கடைசி சொன்னதை அவாய்ட் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. இப்போ வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் போகிறோம். ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடி 2 மணிக்கு வந்து சாப்பிட வேண்டிய விஷயங்கள் என்னென்னு செக் பண்ணிட்டு ஃபால்ஸுக்கு போயிட்டு அங்கே என்னென்னலாம் ஃபன் பண்ண போகிறோன்றதை நீங்கள் பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும்.
என்னடா சிரிக்கிற?
எல்லாருமே நியூ ஃபேஸஸ் நம்ம சேனலுக்கு எல்லாருமே ஃபன் பண்ணுவோம், ஜாலியாக இருக்கும். நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா அப்புறம் எனக்கு காசு வராது, ப்ளீஸ் பண்ணாதீங்க.
ஓகே ஓகே. நம்ம என்ன சொல்லுவோம், தோசை சுட்டு தரட்டா அப்படின்னு கேட்போம்.
ஆமா.
அவங்க பாஷையில வந்து தோசை வாத்து தரட்டுமா அப்படின்னு. நான் வந்து தோசை மட்டும் போதுமா, வாத்துலாம் வேணாம்.
மேண்டேட்டரி சிரிச்சா அவன வீடியோக்காக.
ஐயோ பண்ணி கைஸ்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல.
புதுசா கல்யாணம் இருக்கு, அதனால சேர்த்து வச்சிருக்கோம். ஒன்னாவே வாங்கன்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சிருக்கோம். அமுச்சு விட்டுலாம்.
வேற இது மூதி.
போ, அப்பயே உனக்கு நான்
வெயிட்டா இல்ல ஜி, கியூட்டா இருக்கு.
No return policy.
அமேசான்ல ரிட்டர்ன் போட்டு பார்த்தேன், வாங்க மாட்டான்.
இல்ல போட்டா பரவாயில்லையா? செய்ய
சொல்லு.
செய்யின்ட்டார் அவரு.
இதெல்லாம் வீடியோ போடாதீங்க.
ஏய் காரை நாஸ்தி பண்றாங்கடா பின்னாடி. நம்ம போற லொகேஷன் வந்து அங்க மேல தெரியுதுல மலை, அது கிடையாது.
எனக்கு ஒரே ஒரு இது, அங்க வரைக்கும் இப்ப குளிச்சுட்டு போலாமா இல்ல இப்பயே போயிட்டு வந்துடலாமா?
எங்க குளிச்சுட்டு போலாம்?
அங்க கீழ வரைக்கும் நடந்து போலாம். உள்ள
கொஞ்சம் குளிச்சுட்டு வரலாம். அப்ப வெயில் போயிடும். இப்ப வெயில்
அடிக்கிற வெயில் இது வேணும், நேரா குளிக்க
குளிச்சே ரொம்ப நாள் ஆகுது. நாங்க
காலையில குளிச்சுட்டா பண்ணி ஃபால்ஸ் இல்லையா?
A few moments later.
First tour visit வந்து ஆழியார் டேம். ஆழியார் டேம் வந்து எல்லாருமே நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. காதலிக்க நேரம் இல்லை, காதலுக்கு மரியாதை இந்த இடத்துல நிறைய ஷார்ட்ஸ் எடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி வருது பார்த்தீங்களா? தம்பி எங்க காட்டு தண்ணி வருதா? அங்கே போய் நிற்க போகிறோம், ஜாலியாக ஃபன் பண்ண போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்ற அந்த இடத்த போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். மேலே போக போகிறோம், மேலே மேலே போய் அந்த டேமை போய் பார்க்க போகிறோம். இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்றதை கண்டுபிடிக்க போகிறோம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான்.
தரையெல்லாம் பாசம் பிடிச்சிரும் அந்த அளவுக்கு மழை பெய்யும்.
இந்த வீடு யாருக்காவது ஞாபகம் இருக்கா?
Later.
சாப்பிட போறேன்.
ஓ, இந்த கறியோட வாசனை தூக்குது.
நல்லா கொதிக்க கொதிக்க.
இங்க பாருங்க, தொப்பையை பார்த்தீங்களா? 3 மாதம் ப்ரெக்னென்ட் மாதிரி இருக்கேன் நான். நல்லா சாப்பிட்டு சோறு சோறாக சாப்பிட்டு நான் போய் வீட்டில் போய் தூங்கலாம் அப்படின்னு சொன்னேன். பட் வந்து என் கூட இருக்க நல்ல உள்ளங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாங்களேன் போயிட்டு குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க.
ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
தம்பிஸ் டாடி வந்து இப்போ நமக்கு மோட்டர்லாம் காமிச்சாங்க. நான் வீடியோ எடுக்கல, மிஸ் பண்ணிட்டேன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நடந்து போக போகிறோம், ஃபார்ம் ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறோம். வாங்க.
நம்மளது கிடையாது. போட அவர் தான் அங்கே போகிறார் பார்த்தீங்களா, கட்டமோட சட்டை, அவர் தான் ஓனர். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் தான் எல்லாருமே நம்ம எதிர்பார்க்குறோம். ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சிட்டி லைஃபு, பரபரப்பு, பொல்யூஷனே இல்லாமல் அப்படியே ஒரு ஆரோக்கிய ஆட்டில் வர மாதிரி இதான் என் மாடு, இதான் என் வீடு, இதான் என் கண்ணுக்குட்டின்ற மாதிரி வாழ்கிறாங்க.
பொல்யூஷனே இல்லைங்க, ஜாலியாக இருக்கு.
இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஹெல்த்தியாக வாழ முடியும். உங்கள் ஊரில் ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் இந்த மாதிரி நீங்கள் வச்சிருக்கீங்களா, இல்லை உங்கள் ஃப்ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் எங்கேயா போய் ஃபன் பண்ணிருக்கீங்களான்றதை பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த ஃபார்ம் ஹவுஸ் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இது ஃபுல்லாக வந்து என்னோட தம்பியோட தோட்டம் தான். சூப்பராக இருக்குல்ல. அனு சொல்கிற வயசான காலத்தில் இப்படி தான் உட்காந்துக்கணுமா? இப்போ ஏதோ வயசாயிடுச்சு, வந்து உட்காந்துலாமா?
நான் கொஞ்சம் மென்டல்.
பாருங்களேன், தேங்காய் மாங்காய் தோப்பு தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்ன கோழி ஃப்ரெண்ட்ஸ்?
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
குமார்
குமார் கொக்கி குமார்.
என்ன ஆகுறீங்களா? அமைதியாக்குது.
எதுவும் பண்ணாது.
ஏது பண்ணாதா? எதுக்குன்னு அதை வளர்க்குறோம்?
சும்மாதான்.
சமையலுக்கு தானே அது? வித்துடுறீங்களே. சே, ஏன்டா இப்படி பிறந்த?
பாவம்.
கொத்திரு போதுரா மூக்குல, மூக்கு ஒரு செவந்து போய் கிடக்கு. இன்னும் கொஞ்சம் கிட்ட கொண்டு போடா, நல்லா இருக்குடா.
அந்த பயம் இருக்கட்டும்.
கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ.
ஒன்னும் ஆகாதுமா, இரு இரு.
நான் பிடிக்கல.
இரு இரு.
மூக்குல இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துட்டு வா. கோழி குஞ்சு.
இரு விட்டாடா.
ஐயோ, jolly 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 jolly.
1 2 3 4 5, இது 6 6, இது 1 7.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
ஏய் ஏய், என்னதுடா ஆம்ஸ் காமிக்கிற?
கடிச்சது.
சொல்ல கடிச்சிருக்கும்.
கருப்பா என்னமோ வண்டு மாதிரி ஒன்று கடிச்சது.
சரியாயிடுமா? ஏதாவது பண்ணுமா?
ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
தங்கம் வா, தங்கம் போலாம், கூப்பிட்டு வா போலாம்.
சரி, ஒன்று வச்சு கையில
அமுக்க கூடாது.
செத்து போவான்.
வேணுமா? சரி, போ.
வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்குள்ள
வரைக்கும் தீனி எல்லாம் கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும்.
தண்ணியா?
தண்ணி எட்டு போனோம்.
சென்னை வரைக்கும் அதுக்கு பாதுகாப்பா கொண்டு போகணும்.
பஸ்ஸுக்குள்ளேயே விட மாட்டான்.
இளநீ
அதுக்காக இளநீலாம் பிரிச்சு வச்சிருக்காங்க.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை
இளநீ சாப்பிட்றதுக்கு எல்லாரும் தயாராகிட்டு இருக்கோம். பாருங்க, இவங்க தான் பிரிச்சாங்க.
சுத்தி வச்சிட்டீங்களா?
அதனால வந்து உடச்சு கொடுத்துக்கணும்.
கொட்டுமாமா?
கொட்டிக்கலாங்க.
கொட்டிக்கலாம். டேய் வாடா போட்டிக்கு, வா வா வா.
என்னம்மா கண்ணு
இங்க வந்து இப்போ ஒரு போட்டி நடக்க போகுது. யாரு
போட்டியில அவனோட போட்டி எடுக்கிறதுக்காக
அவன் தான்.
எத்தனை? 5 குடிக்கணுமா, 10 குடிக்கணுமா, 15 குடிக்கணுமா?
20 இருக்கு, அதை நான் முடிச்சிடுவேன். உனக்கு என்ன பண்ண போறேன்?
திருப்பி சொல்லு.
20 இளநீ இருக்கு, நான் குடிச்சிருவேன். உனக்கு என்ன பண்ண போறேன்?
அந்த மரம் இருக்குல்ல, அது மொத்தத்தை இறக்கிடுவார் எனக்கு.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
வாங்க வாங்க வாங்க.
குறுக்குல ஏற கோமாளி
ஓடி போயிரு.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா, யாருக்கும் அஞ்சிடாத சிங்கம்தான்.
சூப்பரா இருக்கு.
பாதி இளநீ கீழே போயிடுச்சு.
ஃபேண்டாஸ்டிக். இது இது மேல இருந்து பகவான் கொடுத்தாரு.
ஐயா எனக்கும் இந்த தம்பிக்கு போட்டி. எவ்வளவு இளநீ குடிக்கிறோம்?
குடிங்க.
ஐயா காலி ஆயிடுவேன்.
ம்.
இந்த மாதிரிலாம் கொடுத்தா நீ உண்மையிலே இது வந்து குடிச்சிருவேன்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
5 minutes later.
Competition Satish Kumar.
இல்ல தேங்காய் மரத்தை ஃபுல்லா புடிங்கியாச்சு. எனக்கு இன்னும் இளநீ
நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
மிஸ்டர் பாலா குடிக்க முடியல முடியலன்னு சொல்லல.
எடுத்துட்டு வாலே.
ஏலே, ஏலே,
என்னன்னா பாருல, இளநீ தண்ணி கொண்டு வந்து
ஏலே, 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 ஏலே. உட்கார். வயித்தை பார்த்தா தெரியல, நான் தான் வின்னு. 8 இளநீ.
8 இல்லை, நீனு 5.
வேறு ஒரு கிரிஞ்சு பண்ணிக்கிறேன். ஆனா அந்த 8 இளநியோட ஸ்வீட்டா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கேன். அவதான் என் வாழ்க்கை துணை.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஜெயிக்க வச்சிருக்கோம். சரி விடுங்க. அதுக்கப்புறம் அடுத்து நம்ம பாறை
இரு, மியூசிக் போடு.
எங்க போற சொல்லு?
vaalparai போறோம்.
vaalparai வழுக்கு பாறை.
போலாம். நாங்கள் வந்து ஒரு 4-5 ஏர்பின் பெண்டை வந்து கிராஸ் பண்ணி வந்திருப்போம். அதுக்குள்ளே எல்லாருக்கும் பசிச்சிருச்சு. அதனால் போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர போயிருக்காங்க. கொஞ்சம் பேர் வந்து பாத்ரூம் போக, உச்சா போக போயிருக்காங்க. பாருங்க, நியூலி மேரிட் கப்புள்ஸ். எங்கள் ஹவுஸை தாங்க முடியல.
இது எங்களோட ரெகுலர் ஷாப் friends. இறங்கி ஓடுறான் பார்த்தீங்களா வீடியோ எடுத்த உடனே. சிப் பண்ணா நமக்கு அப்பாயிடுமா?
டபுள் மீனிங்ல பேசுறேன்.
வருது. என்ன பண்ணணும்? வாயில வச்சுக்கணுமா?
அடாடாடாடாடாடா.
ஏன்னா அவ்வளோ அசிங்கமாக எடுக்கிற நீ?
நல்லா எடுத்தாலும் அப்படி தானே வருது.
எது?
சொல்லு.
என்ன சொல்லு, சொல்லு.
மாமாவோட பர்சனாலிட்டி பற்றி சொல்லு.
அதை நீ தான் பாத்துறியா? அது நீ ஏதாவது பார்த்துதான் சொல்லு.
சொல்லி தொலைடி. ஏதாவது சொல்லியா?
அங்க என்ன கிணறா வெட்டிக்கிட்டு இருக்காங்க? பேசியா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
நம்ம அடுத்த கட்ட பிளான் என்ன?
அடுத்த கட்ட பிளான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், அதுக்கடுத்து சிக்கன் பக்கோடா, அதுக்கடுத்து சிக்கன் நூடுல்ஸ், அதுக்கப்புறம் அது சிப்பா.
அவ்வளோதானா? ஓ, அந்த மாதிரி.
கிரைண்டரோட பிறந்திருக்கான்.
இப்போ நம்ம வந்து ஒரு மிரட்டலான ஒரு இடத்துக்கு போகிறோம். ரொம்ப மிரண்டு போயிடுவீங்க, அந்த மாதிரி இருக்கும் இந்த இடம். vaalparai யில் நீங்கள் இந்த இடத்த பார்த்துருக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டு போகிறோம். தெரியல, வாங்க ஸ்பாட். இந்த மாதிரி ஒரு இடத்த, இந்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வேணும்னா pollachi வந்துட்டு pollachi யிலேருந்து தம்பி நம்பர் கொடுக்குறேன், அவங்க கூப்பிட்டு வருவாங்க உங்களை. பசங்க கமிஷன் கேட்பான் எல்லாத்தையும், அது மட்டும் கொடுத்தீங்கன்னா கூடவே இருப்பாங்க. மாதிரி பச்சை கலர் நீல அவன் தான் பத்தி. சரியா? ஸோ அப்படி இருக்கு பாருங்க. வாழ்க்கைன்னா அப்படி இருக்கணுங்க. வாழ்க்கை வந்து இப்படி வாழணும். அனுமா, இது யார் போட்டது சொல்லுமா? வியூவர்ஸுக்கு சொல்லு, இது ஆண் போட்டதா பெண் போட்டதா?
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
போர் இந்தியா,
மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ.
புள்ளிங்கோ புள்ளிங்கோ இந்தியா இதான்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.